என் செல்ல குழந்தையே, உனக்கான கடைசி கட்டத்தில் இந்த வராகி உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இன்று இந்த இரவில் நான் உன் கண்ணில் பட ஒரு காரணம் உண்டு. நிச்சயமாக இன்று உன் தாயானவள் என்னை நீ தொட்டு விடுவாயானால் நாளைய விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கின்ற விடியலாக நிச்சயமாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விடியும் பொழுது நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் இருக்கும். நாளைய வெள்ளிக்கிழமையை கடைசி கட்டம் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கான கடைசி நேரம் என்பது என்ன தெரியுமா? நீ விரும்பியது எல்லாம் இத்தனை நாளும் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். நீ ஆசைப்படுவது எல்லாமும் இத்தனை நாட்களாக உனக்கு என்னவென்று தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது இதுவெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டிய நேரம். இப்பொழுது இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இதனை நீ சரியாகவும் தரமாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று சொல்ல வருகின்ற இந்த தாயின் அன்பு எப்பொழுதுமே உனக்கு புரியாமல் போகக்கூடாது. உனக்கான விடியலை நல்ல விடியலாக மாற்றித்தர நான் தயங்காமல் நிற்கும் பொழுது அதை பெறுவதற்கும் நீ தயங்காமல் நிற்க வேண்டும். அதை என்னவென்று உணர்வதற்கும் என் பிள்ளை நீ தயங்காமல் நிற்க வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாவற்றிலும் என் பிள்ளை எப்பொழுதுமே மனம் பதறாதே. இந்த வராகி நாளைய விடியல் ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையினுடைய விடியலாக இருப்பதனால் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கென நடத்தி கொடுக்க நான் முன்வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இதனை நீ தவிர்த்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் யோசித்து என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. அம்மா சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்தக்கூடிய ஒவ்வொன்றும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் தரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் நடந்ததையெல்லாம் ஒருபுறம் ஒதுக்கிவை. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எதிர்பார்த்ததாக மாற்ற உன்னால் முடியும். என் பிள்ளையை, சட்டென்று எந்த விஷயத்தையும் எந்த ஒரு முடிவுக்குள்ளும் கொண்டு வராமல் நீ யோசிக்கின்ற பல உண்மைகள் நிச்சயமாக உனக்கு பல நம்பிக்கைகளை கொடுக்கும் அல்லவா? நடந்தது எல்லாம் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இனி உனக்கு நடக்கக்கூடியதை நீ நல்லபடியாக மாற்று. இனி உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று உண்மையாக நீ மாற்று. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி உன்னை சுற்றிலும் வந்து உனக்கு தரக்கூடிய அதிசயங்களைக் கண்டு என் பிள்ளை நீ பேரானந்தம் கொள்ள வேண்டிய நேரம் இது. இனி உன்னோடு எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் இந்த வராகி என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் நிச்சயமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நீ உனக்காக ஒவ்வொன்றையும் சரிவர உணர்ந்து விட தயாராகிவிட வேண்டும். என் பிள்ளையே, வராகியினுடைய அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நீ சாதிக்க முடியும் என்பதனை நம்பு. இந்த வராகி என்னுடைய அன்பு கொண்டு உன் வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் உன்னால் நல்லபடியாக மாற்ற முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தது போல உனக்கு வெள்ளிக்கிழமையின் விடியல் ஓர் ஆச்சரியத்தை கொடுக்கும். பொதுவாக மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கு சரியான புரிதல் கிடைக்கும். நீ சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் தெய்வத்தின் செவிகளுக்கு சென்று சேரும். நீ எதை விரும்புகிறாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்கும் என்பதுதானே உண்மை. நடந்து முடிந்தது எல்லாவற்றையும் யோசித்து கொண்டும் வருந்திக் கொண்டும் நிற்காமல் இனி உனக்காக இந்த தாயானவள் என்ன சொல்ல நினைக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட்டால் அது போதும். மேலும் மேலும் உனக்குள்ளிருந்து உன்னை ஆட்டி படைக்கும் தீய விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்க உன் அம்மா உறுதுணையாக இருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் நாம் எதற்காகவும் ஏங்கிக் கொண்டும் தவித்து கொண்டும் இருப்பதை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களையும் என்னவென்று உண்மையாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த சந்தோஷங்களை நீ உணரக்கூடிய நேரம், இந்த சந்தோஷங்கள் அத்தனையிலும் உனக்கான புரிதல்கள் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம். என் பிள்ளையே, எதையுமே தொலைத்து தொலைத்து விட்டு இந்த வாழ்க்கையில் எதையுமே யோசித்து கொண்டும் நீ கலங்கிக் கொண்டும் நிற்காதே. இனி என்ன நடக்கப் போகிறது என்பது எல்லாமும் நான் அறிந்திருக்கும் பொழுது உனக்கான நேரங்களில் இதையெல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்ல இந்த வராகி நான் வரும் பொழுது என் பிள்ளை, எதையுமே நீ நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. எதையுமே யோசித்து நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கான மாற்றத்தில் நீ என்னவெல்லாம் உனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதையெல்லாம் நினைத்து இனிமேல் நீ நிச்சயமாக முன்னே வந்துவிட வேண்டும். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை புரிந்து கொண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் அத்தனை ஆச்சரியங்களையும் என்னவென்று உணர்ந்து கொண்டும் நீ நம்பிக்கையோடு வாழ எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணரும் தருணம் நான் வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான ஆச்சரியங்களை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் எதை கொடுக்கும் என்பதனையும் தெரிந்து கொள்வாய். வெள்ளிக்கிழமையின் விடியல் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படி நடக்கும் என்றால் அந்த நேரம் நீ விரும்பியது அத்தனையுமே உன் வசமாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாயல்லவா? கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் தெரிவுபடுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கு என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். நான் இருக்கும் வரை என் பிள்ளை எதற்காகவும் இனிமேல் நீ பதற்றமடையாதே. எதையுமே துணிந்து எதிர்கொள்ள வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் துணிச்சலோடு செய்ய தொடங்க வேண்டும். எந்த இடத்தில் நம்முடைய மனது கலக்கமடைகிறதோ, எந்த இடத்தில் நம்முடைய மனது சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதோ, அல்லது எந்த இடத்தில் நம் மனது சில விஷயங்களின் மீது சந்தேகப்படுகின்றதோ, அப்பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட கிடைக்காமல் போய்விடும். உனக்கு நடப்பது கூட நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை பாடங்களையும் நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நடத்தி கொடுக்கும். நம்பிக்கை என்பது என்னவாகும் என்று நினைத்து நீ வருந்தி விடாமல் இனி உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய அத்தனையிலும் நீ முழுமையான எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையை நல்ல மனநிலையோடும் நல்ல புரிதலோடும் வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமான நன்மைகளை தரவில்லை என்றாலும் உன்னை தாண்டி உனக்கான சில சந்தோஷங்களை உன் முன்னால் ஒளித்து வைத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு பல உண்மைகளை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் என்ற ஒன்று இருப்பதனால்தான் நிச்சயமாக உனக்கு பல நன்மைகளும் நடக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எவ்வளவு தீமைகள் உனக்கு நடந்தாலும் அவ்வளவு தீமைகளிலும் இருந்தும் உனக்கான நன்மைகளும் உனக்கான நம்பிக்கைகளும் என்றும் என்றுமே உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக உனக்கு சொல்லித் தருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்காக ஒவ்வொன்றையும் வழிநடத்தும் பொழுதும் சரி, நான் இருந்து ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்காக முன் வந்து நிற்கும் பொழுதும் சரி, இனிமேல் நீ எதிலுமே தோற்றுவிடக் கூடாது என்பதற்காகவும் எந்த இடத்திலுமே உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்துவிடக் கூடாது என்பதற்காகவும் இந்த வராகி முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தெய்வம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் வரை நீ எதற்குமே அஞ்சிட வேண்டாம். தெய்வம் என்ற ஒன்று உன்னை தொடரும் வரை எதற்கும் நீ பயப்பட வேண்டாம். தேவையற்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகச் சரியான புரிதலைத்தான் கொடுத்திருக்கிறதே தவிர ஒரு பொழுதும் தேவையற்ற விஷயங்கள் எதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை தேடி நான் இருக்கும் பொழுது, உன்னை தேடி இந்த வராகி நான் வரும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலுமே சரியான புரிதல் கிடைத்திட நான் எப்பொழுதுமே முன் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் உனக்கு தெளிவான விஷயங்கள் பிறந்திட நான் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கவனிக்கும் பொழுது உனக்கு பல ஆச்சரியங்களும் பல நம்பிக்கைகளும் உனக்கு கிடைக்கப் போவதை நீ சர்வ நிச்சயமாக தெளிவோடு தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கெடுதல் நடந்தால் அதற்குத்தான் முதலில் நீ சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு கெடுதலுக்கு பின்னால் தான் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கெடுதலுக்கு பின்னால் தான் உன்னை தேடி வருகின்ற பல ஆச்சரியங்களை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். எப்படியாவது ஒரு விஷயத்தை நாம் உணர்ந்து விட்டோம் என்றால் இனி நமக்காக நடப்பது எல்லாமும் நல்லதுதான் என்பதனை நீயாகவே உணர்ந்திடுவாய். உனக்கு வேண்டிய எல்லாவற்றிலுமே நீ சந்தோஷமாக ஒவ்வொரு வெற்றியையும் பெறத் தொடங்குவாய். கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய விஷயங்கள்தான் எப்பொழுதுமே நமக்கு நிலைத்து நிற்கும். துன்பத்தோடு துன்பமாக இந்த வாழ்க்கையில் நாம் அடையக்கூடிய வெற்றிதான் நமக்கு முழுமையான மனநிறைவை கொடுக்கும். முழுமையான மனநிறைவை உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் இனிமேல் எப்பொழுதுமே நீ பெற வேண்டும் என்றால் துன்பத்தை கண்டு ஓடாதே. துன்பம் என்றால் என்னவென்று உணர்ந்து துன்பங்களை நிச்சயமாக எதிர்கொண்டு உன் வெற்றியை அந்த இடத்தில் நீ பெற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கான விஷயங்கள் எல்லாமுமே உன்னை சரிவர வழிநடத்துவதை நீ என்றும் என்றென்றும் சரியாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளை, நீ கவனத்தோடு நீ எதையுமே எதிர்கொள்ளத்தான் வேண்டும். மனத்தெளிவோடு எதையுமே நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ தெளிவு கொண்டு வாழ வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் தங்கமே, எப்பொழுதுமே நாம் நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு பதறிவிட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு என்ன நடந்தாலுமே அதிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சியும் நம்மை நிச்சயமாக நிரந்தரமாக இந்த வாழ்க்கையை நமக்கு ஒப்படைப்பதாக இருக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி நீயாக இரு, உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை தொடரும் சந்தோஷங்களை உன் கைகளில் ஒப்படைக்க என்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடி முதல் நீ இழந்தது எல்லாமும் உன் கைகளில் கிடைத்து விட்டதாக எண்ணிக்கொள்.
இந்த நொடி முதல் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உன் வசமாகிவிட்டது என்று நீ நினைத்துக்கொள். அதன் பிறகு பார், உனக்கு நடக்காததும் சரி, நல்லதை உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும். என் குழந்தை, நாம் எல்லாவற்றின் மீதும் ஆசைப்படத்தான் செய்கிறோம். ஆனால் எல்லாமும் நமக்கு நடக்கும் என்றும் கிடைக்கும் என்றும் அவசியமில்லை அல்லவா? எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நாம் சரியாகத்தான் புரிந்து கொள்கிறோமா என்பதனை நிச்சயமாக நீ உணரத்தான் வேண்டும் அல்லவா? அத்தனையிலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இனி உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உதவ வேண்டும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச்சரியான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும். இனி என்னாலுமே என்ன நடக்கிறது என்பதில் நீ தெளிவு கொள்ளும் பட்சத்தில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாவற்றிலுமே நீ பெருமகிழ்ச்சியோடு உனக்கான சந்தோஷத்தை பெற்றிட வேண்டும். வராகி உன்னோடு இருக்கிறாள் என்பதனை நீ உணரும் நேரம், நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த காலத்தை நீ உணரும் தருணம், இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே உன் கண் முன்னாலேயே உனக்கு வெற்றியை உறுதி செய்யும். உன் கண் முன்னாலேயே உனக்கு வெற்றியை நிச்சயமாக நிறுத்தி வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தவிர்த்து நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியல் உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த வராகி என்னுடைய அருளாலும் நீ வணங்குகின்ற உன்னுடைய தெய்வத்தின் அருளாலும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் உனக்கு வந்த பயங்களை எல்லாம் தவிர்த்து, இத்தனை நாளும் உனக்கு வந்த துன்பங்களை எல்லாம் தவிர்த்து இனி எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கு. நீ சந்தோஷமாக இருக்க பழகு. இனி எல்லாமுமாக உன்னை தேடி தேடி அத்தனை விஷயங்களும் சரியாக நடத்துவதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்த இந்த வராகி நான் உனக்கு தருவதை எப்பொழுதுமே நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு எப்பொழுதும் எதிர்பாராத பல ஆச்சரியங்களை கொடுக்க வருகின்ற இந்த தருணம் என்று இனி ஒவ்வொரு நாளும் உனக்காக இந்த தாயின் அரவணைப்போடு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் நடத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எதற்குமே கலங்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றும் அடுத்தடுத்த நிலைகளில் நிச்சயமாக நடத்தப்படும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.